அறந்தாங்கி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகாவிற்கு உட்பட்ட தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தினர் வட்ட சங்க தலைவர் செல்வராஜ் தலைமையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த காத்திருப்பு போராட்டத்தில் கிராம உதவியாளர்களுக்கு காலமுறை ஊதியம், கருணை அடிப்படையில் பணி நியமனம், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியத்தை வழங்க கோருதல், இயற்கை இடர்பாடுகளில் சிறப்பு படி வழங்குதல், கிராம நிர்வாக அலுவலர் பதவி உயர்வு 20% என்பதை 30% வழங்குதல், பணிமூப்பு காலங்களில் 10 ஆண்டுகள் என்பதை 6 ஆண்டுகளாக குறைக்க வேண்டும், இறந்து போன கிராம உதவியாளர்களுக்கு வரும் காலங்களில் வாரிசு அடிப்படையில் அரசு வேலை முன்னுரிமை வழங்க வேண்டும், ஓட்டுநர் உரிமம் அமைத்துள்ள கிராம உதவியாளர்களுக்கு ஓட்டுநர் பணி வழங்குதல், ஜமாபந்தி சிறப்பு படி வழங்குதல், கிராம உதவியாளர் பணி தமிழ்நாடு தேர்வாணையம் மூலம் நியமனம் செய்ய கோருதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தில் வருவாய் கிராம ஊழியர் சங்கம் முன்னாள் மாவட்ட தலைவர் சுப்பையா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் வட்டச் செயலாளர் ஐயப்பன், பொருளாளர் பிரகாஷ் உள்ளிட்ட அனைத்து வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தினர் நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.